கொல்லம் வருஷம் என்னும் மலையாள ஆண்டின் முதல் மாதமான சிம்ம மாதத்தில் ஆவணி மாதத்தில் கொண்டாடப்படுவது ஓண விழா. இந்த பண்டிகை மேஷ விஷு என்றும் குறிப்பிடுவர். ஜாதி மத வேறுபாடின்றி கொண்டாடப்படும் இந்த விழாவை கேரளத்தில் அறுவடை திருநாள் எனப்படும் சிங்க மாதம் அஸ்தம் நட்சத்திரத்தில் தொடங்கி திருவோணம் நட்சத்திரம் வரை இருக்கும் 10 நாட்களுக்கு ஓணம் பண்டிகையாக கொண்டாடப்படுகிறது. இந்த பண்டிகையின் சிறப்பம்சம் ஒவ்வொரு வீட்டு வாசலிலும் போடப்படும் அத்திப்பூ என்னும் பூக்கோலம். ஆனி மாதம் பூக்கள் பூத்து குலுங்கும் காலம் என்பதால் குழந்தைகள் பாடிக்கொண்டு தும்பை மலர்களை சேகரித்து கொண்டு வந்து வீட்டு வாசலில் வைத்து அழகுபடுத்துவது இந்த பண்டிகையின் முக்கிய நிகழ்ச்சி. வீடுகள் தோறும் வாசலில் கோலமிட்டு வண்ண பூக்களை வட்டம் வட்டமாக அடுக்கி வைத்து வீதியை அலங்கரிப்பர். எங்கு பார்த்தாலும் கண்ணை கவரும் வண்ண பூக்களின் எழுச்சி கோலம்தான். மகாபலி சக்கரவர்த்தியின் பொருட்டு கொண்டாடப்படும் இந்த ஓணம் பண்டிகை குறித்த வரலாறு இங்கே காணலாம். மகாபலி சக்கரவர்த்தி பூர்வ ஜென்மத்தில் ஒரு சிவன் கோவிலில் எலியாக ஜனித்து அந்த எலி தினமும் கற்பகிரகத்தில் எரிந்து கொண்டிருக்கும் விளக்கின் திரியை விளக்கு அணையாதவாறு தூண்டிக்கொண்டே இருந்ததால் எலியின் புத்தி கூர்மையால் சிந்தை குளிர்ந்த ஈசன் தமக்கு திருப்பணி புரிந்த எலியை மறுபிறவியில் மகாபலி மன்னனாக பிறக்க பேரருள் புரிந்தார். பரமசிவனின் பேரருளால் மகாபலி மன்னனாக பிறந்து கேரள தேசத்தை ஆண்டு வந்தான். தன் தவ வலிமையால் தேவர்களை வென்று மூ உலகங்களையும் ஆளும் ஆதிக்கம் பெற்று சர்வ வல்லமையுடைய மகா சக்கரவர்த்தியானான். மகாபலி சக்கரவர்த்தியின் செருக்கினை அடக்கிட எண்ணிய திருமால் வாமனராக, அதாவது குள்ள வடிவில் அவதரித்தார். நாராயணனின் அவதார புருஷனாகிய வாமனர் பலி சக்கரவர்த்தியிடம் எழுந்தருளி மூன்றடி மண் தானமாக கேட்க, மூவடி மண் கேட்ட மதுசூதனனுக்கு மன்னன் தட்டாமல் அதை தருவதாக சொல்லி தானும் தன் மனைவியுமாக சேர்ந்து நீரை தானவாத்து தானம் கொடுத்தான். திரிவிக்கிரமனாக வளர்ந்த பகவான் வாமனர் முதல் அடியில் மண்ணையும், அதாவது பூமியையும், இரண்டாவது அடியில் விண்ணையும் ஆகாயத்தையும் அளந்துவிட்டு அடுத்த அடிக்கு இடம் போதாமல் மூன்றாவது அடியை எங்கு வைப்பது என்று கேட்க, பலி சக்கரவர்த்தி கொடுத்த வாக்கை நிறைவேற்ற வேண்டி தனது தலையையே அவரது திருவடியின் கீழ் வைக்க, வாமனர் தமது மூன்றாவது அடியை மகாபலி சக்கரவர்த்தியின் தலையில் வைத்து அவனை பாதாள லோகத்தில் தள்ளி அழிக்க முற்படுகையில் தனது தவறை உணர்ந்த பலி சக்கரவர்த்தி தாம் இறக்கும் தருவாயில் வரம் ஒன்றை வேண்டினான். ஆண்டுதோறும் தம்முடைய மக்களை காண தமக்கு அருள் செய்ய வேண்டும் என்று கோரிக்கை விடுக்க அதனை ஏற்று வாமனர் மன்னருக்கு அருள் புரிந்தார். இந்த நம்பிக்கையின் அடிப்படையில் தம் மக்களை காண வரும் மகாபலி சக்கரவர்த்தியை வரவேற்கும் விதமாக கொண்டாடப்படும் திருநாளே திருவோண திருநாள். ஆவணி மாதம் திருவோண நட்சத்திரத்தில் கொண்டாடப்படும் இந்த பண்டிகையானது சங்ககால ஏடுகளில் விஷ்ணுவின் அவதார தினமாகவும் வாமனர் அவதரித்த நாள் என்றும் குறிப்புகள் உள்ளன.
ஒவ்வொரு திருவோண திருநாளிலும் மகாபலி பாதாள உலகிலிருந்து பூலோகத்திற்கு வருவதோடு தங்களது வீடுகளுக்கும் வந்து செல்வதாக கேரள மக்கள் நம்புகிறார்கள். மகாபலியை வரவேற்கும் விதமாக இந்த திருவிழா ஆண்டுதோறும் விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. 10 நாட்கள் நடைபெறும் இந்த பண்டிகை நாட்களில் மலர்களால் பலவித வண்ணங்களில் மகாபலி, விஷ்ணு ஆகியோரின் உருவங்கள் தரையில் உருவாக்கப்படும். வீட்டு பெண்கள் வீட்டின் முன்பு 10 நாட்களுக்கு தொடர்ந்து பூக்களினால் ஆன கோலங்களிட்டு ஆடிப்பாடி மகிழ்வர். முதல் நாள் ஒரு பூ, இரண்டாம் நாள் 2 பூ, மூன்றாம் நாள் 3 பூக்கள் வீதம் தொடர்ந்து 10 நாட்களுக்கு 10 பூக்களை வைத்து அழகுபடுத்துவார்கள். தவிர ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு பெயர் கொடுத்து 10 நாட்களும் அவர்கள் கொண்டாடும் விதமே அலாதி. ஓணம் பண்டிகையின் முதல் நாள் அத்தம் என அழைக்கப்படும். இரண்டாவது நாள் சித்திரா, மூன்றாம் நாள் சுவாதி என்றும், சுவாதி அன்று மக்கள் ஒவ்வொருக்கொருவர் பரிசுகள் அளித்து மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்வார்கள். நான்காம் நாள் விசாகத்தில் 9 சுவைகளில் 64 வகையான உணவு தயார் செய்யப்படும். இந்த உணவுக்கு ஓணசாத்தியா என்று பெயர் வழங்கப்படும். அன்றைய தினம் புலிக்களி, அதாவது புலி நடனம் அல்லது கடுவக்களி என்று அழைக்கப்படும் நடனம் ஆடுவார்கள். களி என்றால் நடனம். ஐந்தாம் நாளான அனிலம் என்று கேரளத்தில் பாரம்பரிய படகு போட்டி நடத்தப்படும். ஆறாவது நாள் திரிகேட்டை, அதாவது திரிகேட்டா, ஏழாம் நாள் மூலம், எட்டாம் நாள் பூராடம், ஒன்பதாம் நாள் உத்திராடம், 10ஆம் நாள் திருவோணம் என்ற கொண்டாட்டத்துடன் ஓண திருவிழா நிறைவடைகிறது. ஓணம் நாளன்று பெண்கள் மகிழ்வோடு ஆடும் நடனம் கைகொட்டு களி எனப்படும் கசவு எனப்படும் தூய வெண்ணிற ஆடையை அணிந்து பாடல்கள் பாடி மகிழ்வர். இந்த விழாவில் தவறாத இடம்பெறுவது யானை திருவிழா. அன்று யானைகளை அலங்கரித்து வீதிகளில் ஊர்வலம் நடைபெறும். இந்த பண்டிகையை முன்னிட்டு கேரளத்தின் பாரம்பரிய விளையாட்டுகளான கயிறு இழுத்தல், களரி, படகு போட்டி, நடனப் போட்டி போன்றவை நடைபெறும். இந்த விழாவினை 10 நாட்களுக்கு பாண்டிய நாட்டு மக்கள் கொண்டாடியதை பத்துப்பாட்டு நூல்களுள் ஒன்றான மதுரை காஞ்சி எனும் நூல் தெரிவிக்கிறது. பெரியாழ்வார் பரம்பரையாக திருமாலுக்கு தொண்டு செய்ததையும் திருவோண நன்னாளில் நரசிம்ம அவதாரம் எடுத்து இரணியனை அழித்ததையும் 4000 திவ்ய பிரபந்தம் கூறுகிறது. மயிலை கபாலீஸ்வரத்தில் ஓணம் எவ்வாறு கொண்டாடப்பட்டது என்பதை தேவாரத்தில் திருஞான சம்பந்தர் விளக்குகிறார். பாண்டியன் ஆட்சி செய்த கேரளத்தில் இந்த பண்டிகை மிகவும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. பழங்கால நாகரீக பண்பாட்டு கலாச்சாரங்களின் பிரதிபலிப்பு இந்த ஓணம் பண்டிகை. பெண்களும் குழந்தைகளும் தங்கள் கை வண்ணங்களை காட்ட வாய்ப்பளிக்கும் பண்டிகை இந்த ஓணம். சமய ஒற்றுமைக்கு எடுத்துக்காட்டாக இருப்பது இந்த ஓணம். கேரளா திருவாட்கரை காட்கரையப்பன் கோவில் திருமால் வாமன அவதாரம் எடுத்து நிலத்தில் மகாபலியை அழுத்தி அழித்த இடம். மகாபலிக்கு பெருமாள் திருவடி சாதித்த இந்த மங்கள நன்னாளில் அனைவரும் ஒன்றாக மகிழ்ச்சியாக இருப்பது காண்பதற்கு அபூர்வ காட்சி.